Hi, this is Veda from Hepve Trade Education. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ராடேல எனக்கு ஒரு சரியான ஒரு என்ட்ரி அண்ட் எக்ஸிட் வந்து என்னால் எடுக்க முடியல. பட் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி என்ட்ரி எடுக்கலாம், எப்படி எக்ஸிட் ஆகலாம் அப்படிங்கிறத ஈஸியாக உங்களாலே வந்து ஹேண்ட் பண்ண முடியும். அது எப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் போடுற ஒவ்வொரு வீடியோஸஸும் உங்களுக்கு அப்டேட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒரு இண்டிகேட்டரை பேஸ் பண்ண ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். இதை எப்படி பண்ணலாங்கிறத நம்ம சார்ட்டில் பார்க்கலாம்.
வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்கிற ஸ்கிரிப்ட் வந்து பேங்க் நிஃப்டி எடுத்திருக்கோம். ஸோ பேங்க் நிஃப்டியில் இன்ட்ராடேக்கு வந்து நம்ம டைம் ஃப்ரேம் வந்து 15 மினிட்ஸ் வந்து நம்ம டைம் ஃப்ரேம் வந்து எடுத்திருக்கோம். இப்போ நம்ம ப்ரீவியஸாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டு வந்து ஒரு டவுன் ட்ரெண்ட்லேயே தான் வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இதில் நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பேசிக்கில் ஒரு நம்ம வந்து ஒரு இண்டிகேட்டர் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணி ஒரு ட்ரேட் எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் நம்ம யூஸ் பண்ண போகிற இண்டிகேட்டர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா டிசி தாங்க, அதாவது டான்சைன் சேனல். ஸோ டான்சைன் சேனலை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா அப்ளை பண்ணிக்கிறோம். ஸோ அப்ளை பண்ணிவிட்டு இதில் வந்து செட்டிங்ஸில் வந்து ஒரு சில சேஞ்சஸ் மட்டும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ செட்டிங்ஸில் போய்ட்டு இன்புட்ஸில் வந்து டிஃபால்ட்டாக வந்து 20 பீரியட் இருக்கும். அதை வந்து என்ன பண்ணுங்கன்னா 50 பீரியடாக மாற்றிக்கோங்க. ஸோ எனக்கு வந்து நான் வந்து லோவர் பேண்டு வந்து க்ரீன் கலர்லேயும் அப்பர் பேண்டு வந்து ரெட் கலர்லேயும், ஸோ பேசிக் லைன் அதாவது மிடில் லைன் வந்து பிளாக் கலர்லேயும் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ பேக்ரவுண்ட் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா டிசேபிள் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நமக்கு வந்து செட்டிங்ஸ் வந்து ஓவர். இப்போ நமக்கு 9ஆம் தேதி இன்னைக்கு க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. ஸோ க்ளோசிங்கில் இப்போ நமக்கு வந்து இன்னைக்கு என்னென்ன என்ட்ரி பாயிண்ட்ஸஸ் வந்து இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ப்ரீவியஸாக வந்து இந்த ஸ்கிரிப்ட் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு டவுன் ட்ரெண்டில் ஃபாலோ ஆகுது. ஸோ இதை வந்து இப்போ நமக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மிடில் லைன் அதாவது பேசிக் லைன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த பேசிக் லைன் வந்து உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு டவுன்வர்டில் ஃபார்ம் ஆகுது. ஸோ அப் ட்ரெண்ட்லேயுமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் லைனுமே வந்து ஒரு டவுன் ஷேடோ தான் வந்து கொடுத்துருக்கு. இப்போ இதில் நம்ம வந்து எப்படி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம்.
ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக நமக்கு வந்து 8ஆம் தேதி வந்து க்ளோஸ் ஆன கேண்டிலோடைய லாஸ்ட் கேண்டில். இப்போ இது வந்து நமக்கு ரீசெண்டாக இருக்கக்கூடிய ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட், அதாவது 49,917 அப்படிங்கிறது ஒரு ரீசெண்டாக நமக்கு லாஸ்ட்டாக நமக்கு க்ளோசிங் ஆகிறதுக்கு முன்னால் இருக்கிற ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட். இப்போ இந்த க்ளோசிங் கேண்டிலுக்கு கீழே வந்து நமக்கு ஒரு சப்போர்ட் லைன் வந்து ஃபார்ம் ஆகுது. இப்போ இது வந்து நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு நியரஸ்ட் சப்போர்ட். ஸோ இப்போ இந்த நியரஸ்ட் சப்போர்ட்டை நம்ம என்ன பண்ணுங்க, ஒரு ஹாரிசான்டல் கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த சப்போர்ட் வந்து நமக்கு என்ன செய்யணும்னா மறுநாள் வந்து இந்த இடத்த சப்போர்ட்டாக எடுத்து ஒன்று இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணி மேலே வந்து ஒரு கேண்டில் க்ளோசிங் நடந்துச்சுன்னா திரும்ப நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா இந்த அப்பர் லைனை நம்ம டார்கெட்டாக வச்சு நம்ம பை என்ட்ரி எடுக்கலாம். இப்போ இன்னைக்கு மொதல் கேண்டில் என்ன ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய ஒரு நியரஸ்ட் சப்போர்ட்டை உடைக்கலை. ஸோ அதுக்கு கீழே வந்து என்ன ஆயிருக்கு, க்ளோசிங்கும் நடந்திருக்கு. ஸோ அப்போ இது வந்து நமக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் லைனாக நமக்கு வந்து ஃபார்ம் ஆகுது. இந்த ரெசிஸ்டன்ஸை நமக்கு பிரேக் பண்ணணும். ஸோ இப்போ இதில் நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து கிடைக்கணும். அதாவது ஒரு ரிவர்சல் கன்ஃபர்மேஷனோ இல்லை ஒரு பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷனோ நமக்கு கிடைச்சதுனா தான் ஒரு ட்ரேட் எடுக்க முடியும். இப்போ அதுக்கு அடுத்ததாக இந்த ரெண்டு கேண்டில் நமக்கு என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா மறுபடியும் இந்த ரெசிஸ்டன்ஸ் லைனை போய் டச் பண்ணிவிட்டு, ஆனால் இது பிரேக் பண்ண முடியாமல் அந்த இடத்துல செல்லிங் ப்ரெஷர் வந்து ஓவர் ஆகிட்டு உங்களுக்கு என்னென்னா திரும்ப ஒரு ரெட் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகுது. ஸோ இந்த இடத்துலையே நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒரு பிரேக் அவுட்டுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருச்சு. ஸோ அடுத்த ஒரு ரெட் கேண்டில் நமக்கு வந்து ஒரு எந்த கேண்டில் நமக்கு வந்து ஒரு ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆகுதோ ஸோ அந்த கேண்டில் இப்போ நமக்கு இந்த ரெசிஸ்டன்ஸ் லைனு, இப்போ இந்த ரெசிஸ்டன்ஸ் லைனுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட் லைன் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஒரு அதையும் ஒரு ஹாரிசான்டல் போட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்த நமக்கு என்ன ஆகணும்னு கேட்டிங்கன்னா ஒரு பிரேக் அவுட் பண்ணி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். ஸோ இங்கே வந்து நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒரு பிரேக் அவுட்டுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமா இந்த கேண்டில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஃபுல் செல்லர்ஸோடைய கண்ட்ரோலில் வந்துருச்சுன்னு சொல்லி ஒரு கன்ஃபர்மேஷனும் நமக்கு கொடுத்துருச்சு. இப்போ இந்த கேண்டிலோடைய க்ளோசிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 49,606 ரூபா. ஸோ அடுத்த கேண்டில் நம்ம என்ன பண்ணுறோன்னா இதோடைய க்ளோசிங் ப்ரைஸ்லேயே நம்ம என்ட்ரி பாயிண்ட் போடுறோம்.
49,606. ஸ்டாப் லாஸ் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்குறீங்கன்னா, ப்ரீவியஸாக நமக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, இந்த ரெசிஸ்டன்ஸ் தான் நமக்கு ஸ்டாப் லாஸ். ஸோ 49,606, அதாவது நீங்கள் 600ங்கிற ஒரு ரவுண்ட் ஆஃப் ஃபிகரில் நீங்கள் என்ட்ரி எடுத்திருந்தீங்கன்னா கூட அடுத்ததாக நம்ம டார்கெட் வந்து எங்கே ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னா, ப்ரீவியஸாக நமக்கு எங்கே ஒரு சப்போர்ட் லைன் இருக்கோ, அதாவது இப்போ இந்த அடுத்த, அதாவது இதுக்கு கீழே இருக்கிற சப்போர்ட் லைன் தான் நமக்கு வந்து டார்கெட். அடுத்த கேண்டிலே உங்களுக்கு அச்சீவ்மெண்ட். கிட்டத்தட்ட நீங்கள் 600ல் என்ட்ரி எடுத்துட்டு இது வந்து 393, நீங்கள் 400ன்னு வச்சிங்கன்னா கூட 200 பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கேண்டில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவரில் உங்களுக்கு வந்து அந்த ட்ரேடே க்ளோஸ். சரி, இப்போ இதை வந்து நம்ம இதில், அதாவது நம்ம ஸ்பாட் சார்ட்டில் பார்த்துட்டோம். இப்போ இதை வச்சு நம்ம வந்து ஆப்ஷன் சார்ட்டில் வந்து நம்ம எப்படி நம்ம எடுக்க போகிற ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து நமக்கு வந்து கரெக்டான ஒரு லெவலாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம இங்கே நம்ம பார்த்தது வந்து இப்போ நமக்கு இந்த இடத்துல நம்ம வந்து என்ட்ரி பாயிண்ட் பார்த்தோம், அதாவது 49,600. ஸோ நமக்கு வந்து என்ட்ரி பாயிண்ட் நம்ம ப்ரீமியம் செலெக்ஷன் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸுக்கு மேலே நமக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா 49,920 வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. ஸோ இதுக்கு மேலே ஒரு இந்த மணி புட் ஆப்ஷன் எடுக்கணும்னா 50,000 புட் ஆப்ஷன். ஸோ இப்போ இந்த 50,000 புட் ஆப்ஷன் வந்து இப்போ நம்ம என்ட்ரி வந்து ஃபிக்ஸ் பண்ணது வந்து 10:30க்கு நமக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா 10:15க்கு நமக்கு வந்து கன்ஃபர்மேஷன் ஃபுல்லாகிடுச்சு, ட்ரேட் கன்ஃபர்மேஷன். இப்போ நம்ம வந்து 10:20க்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு 10:15 இந்த இடத்துல வந்து பாருங்கள், இப்போ நமக்கு இதே தான் இங்கே நமக்கு என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு என்குல்ஃபிங் வந்து ஃபார்ம் ஆகுது. கிட்டத்தட்ட க்ளோசிங் ப்ரைஸ் வந்து 894. ஸோ 894லேயே நீங்கள் என்ட்ரி போட்டிருந்தீங்கன்னா கூட அடுத்த கேண்டில்லே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1082 ரூபா வரைக்கும் போயிருக்கு. 200 ரூபா வரைக்கும் உங்களுக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 180 ரூபா வரைக்கும் மேலே அப் ட்ரெண்ட் வந்து உங்களுக்கு மூவ் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் இதே இண்டிகேட்டரை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஆப்ஷன் சார்ட்லேயுமே வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அதுலேயுமே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சேம் செட்டிங்ஸ் கொடுத்துட்டு பாருங்கள். இப்போ நமக்கு வந்து ப்ரீவியஸ் டேவோடைய க்ளோசிங் வந்து இங்கே க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு கீழே இருக்கிற இந்த லைன் தான் வந்து நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா சப்போர்ட் லைன். அதே மாதிரி இதுக்கு மேலே இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் லைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக மார்க் பண்ணிடலாம். ஸோ இது வந்து இதுக்கு மேலே இருக்கிற ஒரு ரெசிஸ்டன்ஸ் லைனு. இப்போ இந்த கேண்டில் வந்து நமக்கு என்ன இருக்குன்னா பிரேக் அவுட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரீவியஸாக ஒரு ஹை ரெசிஸ்டன்ஸ் எது இருக்கோ அதை டார்கெட்டாக வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் உங்களுடைய ட்ரேடுக்குள்ள வந்து உங்களுடைய என்ன ப்ராஃபிட் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த ஒரு ரெசிஸ்டன்ஸை வந்து நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம ஒரு பிரேக் அவுட்டோ இல்லை ஒரு பிரேக் டவுனோ நடந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ட்ரேட் எடுக்க போகிறோம். இல்லைனா நம்ம ட்ரேட் எடுக்க போகிறதே இல்லை. ஸோ இது வந்து சைட்வேஸ் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, நமக்கு கரெக்டான ஒரு என்ட்ரி எடுக்கிறதுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஒரு பேப்பர் ட்ரேடுக்கோ இல்லைனா ஒரு விர்ச்சுவல் ட்ரேடுக்கோ வந்து ஒரு 1 வீக் நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் தெரிஞ்சிச்சுன்னா ரியல் ட்ரேடுக்கு வந்து எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for the வாட்சிங்.